இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு மாமனாரும் நாடி ஜோதிடமும். அதாவது வருங்கால மாமனார் அவருடைய பெயர் என்ன இருக்கலாம், எந்த ராசியாக இருக்கலாம் அப்படி என்ற அறிவதில் ஒரு ஆர்வம் இருப்பது எல்லாருக்கும் இயற்கை தான். ஆக அது எப்படி என்று இப்பொழுது பார்ப்போம். உதாரணத்திற்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த 12 ராசிகளுள் எந்த ராசியாக இருந்தாலும் அதற்கு 4ஆம் இடம்தான் மாமனாரை குறிக்கும். உதாரணத்திற்கு ரிஷப லக்னகார ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். ரிஷப லக்னத்திற்கு 4ஆம் இடம் சிம்மமாக வரும். ஆக இந்த சிம்மத்தில் உள்ள நட்சத்திரங்கள் இவைகள்தான் இவருடைய மாமனாரின் ராசியாக இருக்கும். ஆக இப்பொழுது அந்த ராசி உள்ள நட்சத்திரங்களை பார்ப்போம். சிம்ம ராசியில் உங்களுக்கு தெரியும் கேதுவின் நட்சத்திரம் இருக்கும், சுக்கிரனின் பூர நட்சத்திரம் இருக்கும், சூரியனின் உத்திர நட்சத்திரம் இருக்கும். ஆக இது ஏதாவது ஒரு நட்சத்திரம், 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான், அதாவது இதன் திரிகோண நட்சத்திரமான மூலம் அஸ்வினி இந்த நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்க வேண்டும். ஆக இதை பார்க்கும் பொழுது அவரது ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அவர் அஸ்வினி 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தார். ஆக இது உண்மையாகிவிட்டது. இதேபோல் இன்னொரு ஜாதகமும் எடுப்போம். அவர் மகர லக்ன ஜாதகம். அதற்கு 4 மகரம், கும்பம், மீனம், மேஷம். ஆக இந்த மேஷம்தான் அவரது மாமனாரின் ஒரு நிலைப்பாட்டை தெரிவிக்கின்றது. இந்த செவ்வாய் 4ஆம் இடம் செவ்வாய், மேசராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் அவரது ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது என்று பார்ப்போம். அது விருச்சிக ராசியில் போய் இருக்கின்றது. அதாவது விருச்சிக ராசி என்பது பல பேரை வைத்து நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொள்ளக்கூடிய கும்பலாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். அடுத்தது தொடர் வண்டி என்பார்கள், ரயில் ஆர் ஒரு தொடர்ச்சியாக 2 வண்டி ஒன்றா சேர்த்துக்கிட்டு டிராக்டர் இப்படி ஆக ஒரு பெரிய வண்டியை குறிக்கும். ஸோ அதன் நிர்வாகத்தை கூட அவர் செய்து கொண்டிருக்கலாம். அடுத்தது அந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் விசாகம், அனுசம், கேட்டை. ஆக இந்த நட்சத்திரத்தில்தான் அவர் மாமனார் பிறந்திருக்க வேண்டும். அதுவே ராசியாக இருக்க வேண்டும். அவரும் விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். ஆக உங்களுக்கு இந்த 2 ஜாதகத்தை கம்பேர் பண்ணும் பொழுது கரெக்டாக இந்த 4ஆம் இடத்தில் உள்ள நட்சத்திரங்கள் ஏதாவது ஒன்று, 3இல் ஏதாவது ஒன்று அவருக்கு ராசியாவோ நட்சத்திரமாவோ அமைய வாய்ப்பு இருக்கின்றது. அதே மாதிரி இந்த முதலில் பார்த்த ரிஷப லக்ன ஜாதகர் சிம்மத்திற்கு திரிகோண நட்சத்திரம் ஆகிய அசூனி நட்சத்திரம். அசூனி நட்சத்திரம் என்பது கேதுவை குறிக்கின்றது. ஆக அவர் பெயர் அதிலும் அமையலாம். அடுத்தது அந்த கேதுவுக்குரிய எழுத்துக்களில் அமையலாம். அதே மாதிரி அவர் பெயரும் அதுதான். அடுத்தது கேதுவுக்குரியது. கேதுவுக்குரியது என்னவென்றால் பிறப்பு இறப்பு கணக்கு, அதுதான் ஜோதிடமாக. அந்த ஜோதிடமும் அவர் கற்றுக்கொண்டார். ஆக அது ஒரு உபதொழில், அவ்வளவுதான். ஒரு ஜாதகத்தை எடுக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு நட்சத்திர அமைப்பெல்லாம் நாம் கவனிக்கும் பொழுது அவர்கள் இப்படித்தான் இருப்பார். அப்போ எழுத்துக்கு உள்ளது. அதே வேளை இன்னொன்றை கவனிக்க வேண்டும். கேது என்பது எழுத்துக்கு உள்ளது. ஆக ஒரு எழுத்து வேலை சம்பந்தப்பட்டது. இந்த இரண்டு ஜாதகமுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 100% எல்லாமே பக்காவாக இருக்கும். ஆக நீங்கள் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இன்னும் பேர் என்னவா இருக்கும்ன்ற ஒரு இது நமக்குள்ள ஒரு ஐடியா இருக்கும். அப்போ அந்த கேது என்று வரும்போது மா எழுத்து, அடுத்தது மூலத்துக்கு உள்ள பாய எழுத்து, ஆக அடுத்தது இந்த அசூனி நட்சத்திரத்துக்கே உள்ள சு எழுத்து, அடுத்தது சிம்ம ராசியில் உள்ள மா எழுத்து. ஆக சு ப ம அப்படி பெயர் வேண்டும் நீங்கள் முருகர் பெயர்னு டக்குன்னு சொல்லி விடுவீர்கள். இதே மாதிரி தான் நாம் கணக்கெடுக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், நாடியில் இது சிவன் குடும்பம் உள்ளது, சிவன் பெயர் உள்ளது, இப்படி நம்மளை 10 தடவை போட்டு இப்படி சொல்லி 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 நம்மகிட்ட இது பண்ணி அப்புறம் லாஸ்ட்டாக சொல்லுவாங்க. நம்மளுக்கு அப்படி இல்லை, நீங்கள் ஒரு ரவுண்டு வந்துட்டீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம், படாஃபட் அவ்வளோதான் டக்குன்னு. ஆக உங்களுக்கு இந்த மாமன் அடுத்தது இந்த தொழில் எல்லாமே இருக்கும். அது நம்ம அது இன்னும் டீப்பாக போனோம்னா ஆக்சுவலாக ஒரு அஸ்ட்ராலஜி சார்ட் மாதிரி அமைஞ்சிரும். நீங்கள் அதை கொண்டு நீங்கள் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிங்கன்னா அது கிரகம் எங்கே நிற்கிது, அவர் ஜாதகத்தில் என்ன ஏது அப்படின்னு ஒன்று ஒன்றா நம்ம இது பண்ணும்போது நமக்கு அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியாக போகும். ஆக உங்களுக்கு சுருக்கமாக சொன்னால் ஒரு மாமனாரை பற்றி ஒரு என்னென்ன அவருடைய குணநலம் அதை எல்லாம் தெரிஞ்சுக்கிறது, என்ன வேலை செய்கிறார் அப்படி என்பது அது எல்லாமே அது எல்லாத்தையும் அது சொல்லிடும். நீங்கள் எப்படி இப்போ மற்றதுக்கு லக்னம் வச்சு பார்க்குறீங்களோ அதே மாதிரி அந்த அந்த ஜென்ரலாக அதை ட்ரினிட்டி என்று மேலை நாட்டினர் கூறுவார் வச்சு நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருந்தாலும் அந்த ஒரு சூழல் இப்படி இப்படி இருக்கணுன்றதை நீங்கள் ஜென்ரலாகவே தெரிஞ்சுக்கலாம். ஆக உங்களுக்கு இதனை பற்றி நாடியில் என்ன சொல்கிறோமோ அதை தான் உங்களுக்கு விளக்கமாக ஈஸியாக சொல்லிவிட்டால் உங்களால் புரிந்து முடிகின்றது. ஆக முன்பு ஒரு சாப்டரில் மாமியாரும் நாடி ஜோதிடமும் என்று, அதுக்கு இணையாக இது மாமனாரும் நாடி ஜோதிடமும். நன்றி. இதை எதற்கு வந்து சொல்கிறோம் என்றால், நீங்கள் மேட்ரிமோனியலில் போய் பார்க்கும் பொழுது இதோட கொஞ்சம் கோயின்சிட் ஆச்சுன்னா அதை நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். இந்த பேரோ இல்லை ஏதோ அமையும் போது, இந்த ராசியாக அமையும் போது நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாமியார் மாமனார்னும் போது ஓரளவு ஆகும்போது நம்ம ஒரு அசம்ஷன் பண்ணலாம், மேபி அது அமையலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதான அமைகின்றது. நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.